Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். எட்டாவது நாளாக தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் திண்டுக்கல்ல சிறப்பாக நடத்தியிருக்காங்க. திண்டுக்கல்ல பேசிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் மெயினான விஷயத்தை கையில் எடுத்து பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் பிஎம்ஸ்ரீ பள்ளிகளை கொண்டு வந்துட்டாங்க. பிஎம்ஸ்ரீ பள்ளிகளை கொண்டு வரதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துட்டாங்க கேரளாவோட கம்யூனிஸ்ட் அரசாங்கம். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்க திமுக அரசு பிஎம்ஸ்ரீ பள்ளிகளை கொண்டு வராம மாணவர்களோட கல்வியை வச்சு விளையாடுது, கல்வியை வச்சு அரசியல் பண்ணுது அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசியிருக்காரு. அதே மாதிரி எஸ்ஐஆர் பத்தி பேசியிருக்காரு. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இதை பத்தி பேசியிருக்காரு. எஸ்ஐஆர் வந்து காங்கிரஸ் ஆட்சியில கூட நடத்தியிருக்காங்க. இப்போ வந்து இவங்க குதி குதின்னு குதிக்கிறாங்க, எஸ்ஐஆர் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு. எஸ்ஐஆர்ன்றது பங்களாதேஷ்லேருந்து ஊடுருவி இங்கே வந்து போலி ஆதார் அட்டை, போலி ரேஷன் கார்டெலாம் எடுத்துட்டு இங்கே வந்து தீவிரவாத செயலில் ஈடுபட்டிருக்காங்க. அந்த மாதிரி குடியுரிமை பெற்றவங்க, அந்த மாதிரி வாக்குரிமை பெற்றவங்கலாம் ஃபில்டர் பண்ணுறதுக்கு தான் இதை பண்ணுறாங்க. ஆனால் இதை இங்கே குதி குதின்னு குதிக்கிறாங்க அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசியிருக்காரு. நம்மளும் அதை நிறைய இடங்களில் பார்த்துருப்போம். கரூரில் என்ஐஏ அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க, கோயம்புத்தூரில் என்ஐஏ அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. நம்மளும் அதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனால் இந்த எஸ்ஐஆர் வந்து காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் பத்து முறை பண்ணியிருக்காங்க. பத்து முறை, அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். இந்த வாக்காளர் திருத்தம் வந்து பத்து முறை பண்ணியிருக்காங்க காங்கிரஸ் பீரியட்ல. அது எந்தெந்த வருஷம், யார் யார் ஆட்சியில் இருந்தாங்க, யார் யாரோட பீரியட்ல அப்படின்றதையும் நம்ம தெளிவாக சொல்ல போறோம் நம்ம மக்களுக்கு. ஏன்னா சொன்னாதானே புரியும். ஜவஹர்லால் நேரு பிரதமராக இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல ஒரு தடவை பண்ணியிருக்காங்க. அதே ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல பிரதமராக இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலையும் பண்ணியிருக்காங்க. அதே ஜவஹர்லால் நேரு அவர்கள் பிரதமராக இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னுலையும் பண்ணியிருக்காங்க. லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் பிரதமராக இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுலையும் பண்ணியிருக்காங்க. இந்திரா காந்தி அவர்கள், அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல ஒரு தடவை பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அந்த பீரியட்ல பண்ணியிருக்காங்க. ராஜீவ்காந்தி அவர்கள் பிரதமராக இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல பண்ணியிருக்காங்க. பி வி நரசிம்மராவ் பிரதமராக இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு அந்த காலகட்டங்களில் பண்ணியிருக்காங்க. அதே பி வி நரசிம்மராவ் அவர்கள் பிரதமராக இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல ஒரு தடவை பண்ணியிருக்காங்க. மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும்போது இரண்டாயிரத்தி நாலுல ஒரு தடவை பண்ணியிருக்காங்க. இதுக்கெல்லாம் திமுக என்ன சப்ப கட்டு கட்ட போகுது? இதுக்கெல்லாம் திமுக எந்த மாதிரி எந்த மாடல்ல முட்டு கொடுக்க போகுது? அதை தயவு செய்து கேளுங்க திமுக கிட்ட. சும்மா இந்த பிரித்தாளும் சூழ்ச்சியே பண்ணிட்டு இங்க அரசியல் பண்ணிட்டு இருக்க கூடாது. சிஐஏ கொண்டு வந்தாங்க. சிஐஏ கொண்டு வந்தனால இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெருமக்கள் யாராவது ஒருத்தர் பாதிக்கப்பட்டாங்கன்னு சொல்ல சொல்லுங்க, யாராவது ஒருத்தர். ஆனா திமுக என்ன பண்ணுவாங்க, இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டம் இது அப்படின்னு சொல்லி பிரித்தாளும் சூழ்ச்சியை பயன்படுத்துவாங்க. இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. திமுக கிட்ட நேரடியாக சொல்லிக்கிறேன் இதை. அதே மாதிரி நேற்று வந்து குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் அவங்க வந்து குடியரசு துணைத் தலைவராக பொறுப்பேற்ற பிறகு முதல் முறை அவங்களோட சொந்த ஊருக்கு வராங்க, கோயம்புத்தூருக்கு. துணை குடியரசுத் தலைவர் அவர்களை வரவேற்கும் நிகழ்ச்சியில வந்து எல்லா பாஜக நிர்வாகிகளும் மற்ற கட்சி நிர்வாகிகளும் கலந்துக்கிட்டாங்க. அதுல திரு அண்ணாமலை அவர்களும் கலந்துக்கிட்டாரு. அண்ணாமலை அவர்கள் கலந்துக்க போகும்போது பாஜக தொண்டர்கள் நிர்வாகிகள் எல்லாரும் தனது அன்பு மலையால அண்ணாமலை அவர்களை நனைய வச்சுட்டாங்க. நனைய வச்சுட்டாங்கன்னு தான் சொல்லணும். என்ன பண்ணிருக்காங்கன்னு தானே கேட்பீங்க. என்ன பண்ணிருக்காங்கன்னு நான் சொல்றேன் கேளுங்க. அதாவது துணை குடியரசுத் தலைவர் மாண்புமிகு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு போடக்கூடிய அந்த பூவை எடுத்து அண்ணாமலை அவர்களுக்கு போட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்க தொண்டர்கள், நிர்வாகிகள், பொதுமக்கள் எல்லாரும். அதாவது அண்ணாமலை அவர்கள்ட்ட கேட்குறாங்க, எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்பதான் நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு.
அந்த பக்கம் தான் கிடைக்கும், இந்த பக்கம் நிற்க முடியாது. நம்ம ஆளுங்க பேட்டி ட்ரை பண்றாங்க.
பாஜக தொண்டர்கள், நிர்வாகிகள், அண்ணாமலை அவர்களின் ஆதரவாளர்கள் எல்லாத்துக்கும் ஒன்று சொல்லிக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. பிஜேபிக்கு தெரியும் அண்ணாமலை அவர்களை எங்கே பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தணும், எந்த நேரத்தில் அவரை எங்கே உட்கார வைக்கணும் அப்படின்றது பிஜேபி நல்லா புரிஞ்சு வச்சிருக்கு. அதனால் உட்கார வைக்க வேண்டிய இடத்துல கரெக்டான இடத்துல கரெக்டான சீட்டில் உட்கார வைப்பாங்க. அதனால் நீங்கள் ஒன்றும் கவலையே பட வேணாம். அதே மாதிரி இன்னைக்கு ஒரு நியூஸ் பார்த்துருப்பீங்க நீங்கள், அப்டேட் நியூஸ், ஃபிளாஷ் நியூஸ். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமைச்சர் கே என் நேரு அவர்கள் எட்நூத்தி எண்பத்தெட்டு கோடி ஊழல் பண்ணியிருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டை இடி சொல்லியிருக்காங்க. வேற யாரும் சொல்ல, அமலாக்கத்துறை சொல்லியிருக்காங்க. அதாவது அரசு பணி நியமனத்திற்காக இருபத்தஞ்சு டு முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் லஞ்ச பணமாக வாங்கியதாக இடி குற்றம் சாட்டியிருக்காங்க. அமலாக்கத்துறை அமைச்சர் கே என் நேரு அவர்கள் மீது குற்றம் சாட்டியிருக்காங்க. தமிழக காவல்துறைக்கு கடிதமும் எழுதியிருக்காங்க. இதோட ரிசல்ட் எப்படி வருதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம்.